காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் ஐரோப்பிய நாடுகள். பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அயர்லாந்து அரசாங்கம் புதன்கிழமை அறிவிக்க உள்ளது. இந்த நடவடிக்கைக்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக நன்கு அறிந்த ஒரு வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்களான அயர்லாந்து, ஸ்பெயின், ஸ்லோவேனியா மற்றும் மோல்டா ஆகியவை ஏற்கனவே ஆதரவு தெரிவித்துள்ளன. பிராந்தியத்தில் நீட்டித்த அமைதிக்கு இரு நாடுகளின் தீர்வு அவசியம் என்று வாதிட்டு ஒரு ஒருங்கிணைந்த அறிவிப்பில் அங்கீகாரம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளன. ஈரானில் ஈரான் அதிபர் ரைசியின் இறுதிச் சடங்கில் ரஷ்ய அதிபர் புட்டின். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஈரான் செல்லவுள்ளதாக ஈரானிய மற்றும் ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரைசியின் இறுதி சடங்கிற்காக ரஷ்ய அதிபர் புட்டின் வியாழனன்று ஈரான் செல்கிறார். ரஷ்ய அதிபர் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் 4 சுகோய் 35 விமானங்களின் துணையுடன் பயணம் செய்வார் என கிரெம்ளினுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்தன. அமெரிக்காவின் ட்ரோனை சுட்டு வீழ்த்திய ஏமன் ஆயுதப்படைகள். அமெரிக்காவின் மற்றுமொரு அதிநவீன ட்ரோனை ஏமன் ஆயுதப்படைகள் சுட்டு வீழ்த்தியுள்ளன. MQ-9 reaper என்ற அதிநவீன ட்ரோன் 30 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் ஹூதிகள் 5 அமெரிக்க அட்வான்ஸ் MQ-9 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். அமெரிக்காவின் 5 ஆளில்லா விமானங்களை குறுகிய காலத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு எதிராக கடும் நடவடிக்கையில் பிரான்ஸ். காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு எதிராக உலக நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. போர்க்குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் மற்றும் ராணுவ தளபதியை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீதான பிடியாணையை ஆதரிக்கும் அறிக்கைகளை வெளியிடுகின்றன. மக்ரோன் வருகை, நியூ கலிடோனியாவில் நடப்பது என்ன? ஒரு வாரத்துக்கு முன்பு நிறைவேற்றப்பட்ட அரசாங்க தேர்தல் சீர்திருத்தங்கள் காரணமாக நியூ கலிடோனியாவில் வெடித்த கலவரத்தை அடுத்து பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் நாளை அங்கு விஜயம் செய்யவுள்ளார். மக்ரோனின் வருகைக்கு முன்னதாக எதிர்ப்பாளர்களும் 1000 பிரெஞ்சு காவல்துறை வலுவூட்டல்களும் நியூ கலிடோனியாவில் பூனை மற்றும் எலியின் விளையாட்டை விளையாடியதாக ஒரு சுதந்திர குழு தெரிவித்துள்ளது.
நெதர்லாந்து தனது குடிமக்கள் வெளிநாடுகளிலிருந்து குழந்தைகளை தத்தெடுக்க இனி அனுமதிக்காது என்று டச்சு அரசாங்கம் தெரிவித்தது. ஏற்கனவே தொடங்கப்பட்ட நாடுகளுக்கு இடையேயான நடைமுறைகள் தற்போதைக்கு தொடரும் என்று சட்ட பாதுகாப்பு அமைச்சர் பிராங்க் விர்வீண்ட் மேலும் தெரிவித்தார். டச்சு பெற்றோர்கள் முந்தைய அரை நூற்றாண்டில் 80 நாடுகளில் இருந்து சுமார் 40,000 குழந்தைகளை தத்தெடுத்துள்ளனர். சமீபத்திய ஆண்டுகளில் இந்த நடைமுறை குறைந்துள்ளது. நடுவானில் குலுங்கிய விமானம், உயிரிழந்த பிரித்தானியர். சிங்கப்பூரிலிருந்து லண்டன் நோக்கி சென்ற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் குலுங்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜியோஃப் கிட்சின் என அழைக்கப்படும் 73 வயது பிரித்தானிய நாட்டவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் Malaysia, England, New Zealand, Spain மற்றும் அமெரிக்கா மற்றும் அயர்லாந்து குடிமக்கள் காயமடைந்துள்ளனர். 7 பயணிகளின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியில் நிலநடுக்கம், வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள். இத்தாலியில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஒன்று உணரப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் நேபிள்ஸ் நகருக்கு அருகே எரிமலை ஒன்றில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.4 அலகாக பதிவானது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் அந்த பகுதியில் உணரப்பட்டது. இதனை அடுத்து பொதுமக்கள் தங்கள் இருந்த இடங்களை விட்டு அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர்.